Sri Sai உறவுகளுக்கு வணக்கம். சென்னையிலேருந்து இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க பிறந்த பெண் குழந்தையோட அழகான பாவாடை சட்டை வீடியோ. ஆரம்ப காலகட்டத்தில் எங்களுக்கு அதை பற்றிலாம் ஒரு பெரிய அனுபவம் கிடையாதுங்க. பாவாடை சட்டை தைக்கிறதுன்றது எங்களோட ப்ரொஃபஷனல், அதில் நான் மெனக்கெட்டது கிடையாது. ஆனால் வீடியோவாக எடுத்து உங்கள் பார்வைக்கு கொண்டு வரத்துக்கு ரொம்பவே மெனக்கெட்டிருக்கேன். அப்போ பெரிய ஆர்டரு அப்படின்ற அளவுக்கு கூட எங்களுக்கு கிடையாதுங்க. இது ஆரம்பித்த காலகட்டத்தில் நான் சொல்கிறேன். ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு செஞ்ச விஷயங்க தான் அவங்க சப்போர்ட்டோட. இப்படி செய்யக்கூடாது, இந்த மாதிரி தான் செய்யணும்னு பார்க்குற வியூவர்ஸ் மெசேஜ் பண்ணி அவங்கக்கிட்டேருந்து கொஞ்சம் கற்றுக்கிட்டது. இப்படி கற்றுக்கிட்டு நான் ஆரம்பித்தது தான். இப்போ நீங்கள் அழகான பாவாடை சட்டையை வீடியோவில் பார்த்துட்ருக்குற அளவுக்கு நாங்கள் வளர்ந்துருக்கோம். எங்களோட டெய்லரிங் தொழிலோடு சேர்த்து இப்போ வீடியோ எடுக்கவும் கொஞ்சம் கற்றுக்கிட்டு இருக்கேன்னா அது கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்டால் தான். சப்போர்ட்டோடு சேர்த்து வலிக்கிற மாதிரி வார்த்தையால் அடிகளும் நிறைய விழுங்க. அதெல்லாம் வாங்கி முதுகு பின்னாடி போட்டுட்டு நம்ம என்ன செய்கிறோமோ அதை நோக்கி அடி எடுத்து முன்னாடி போய்கிட்டே இருந்தோம்னா நம்ம செய்கிற விஷயம் ரொம்பவே அழகாக வரும்ன்றதுக்கு எங்களோட குழந்தை ட்ரெஸ்ஸே பெரிய உதாரணம். ஸோ நம்மளோட பாப்பா dress பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பாப்பா ட்ரெஸ்ஸஸ் வந்துக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். Thank you all.